ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான நாள், செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய செல்ல மகள் இன்னைக்கு வந்து முதல் முறையாக அவள் வாழ்க்கையிலே,
செல்ல மகனை ரெண்டு பிரைஸ் வாங்கியிருக்கான் மக்களே.
அவன் அடிக்கடி வாங்கிட்டு தான் இருக்கான். அவன் இதோட நாலாவது ப்ரைஸ் வாங்கிட்டான். ஆனால் அவன் எங்களுக்கு ஸ்பெஷல் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னோட ஏஞ்சல் தான் எங்களுக்கு ஸ்பெஷல். எங்களோட தேவதை தான் எங்களுக்கு எப்போவுமே ஸ்பெஷல். ஏன்னா அவளோட பேக் ஸ்டோரி என்னங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப அமைதியான பொண்ணு. அவள் வந்து இன்னைக்கு முத முதல்ல ப்ரைஸ் வாங்கியிருக்கா. அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. ப்ரைஸ் வாங்கினது மட்டும் இல்லை,
ஒரு மெடல் வாங்குறதுக்கு இவ்வளவு சீன் பண்ணாங்கன்னா ரெண்டு கப்பு, இன்னும் ரெண்டு கப்பு வச்சிருக்கேன்.
முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏய் கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
ஏமாத்திக்கிறதா இவன் யூஸ் பண்றான். உண்மையா ஃப்ரெண்ட்ஸ்? இல்ல, நான் கிளாஸ் இல்ல நான் இல்ல நான் கிளாஸ்ல வாங்குன பிரைஸ், ராஜிக்காக வாங்குன பிரைஸ், இந்த வாட்டர் can இவன் வச்சிருக்கான்.
நீ பேச, நீ மைக்கு போ, நீ மைக் நீ சரி போதும், சரி போதும். முக்கியமான விஷயம் என்னன்னா, இவட்ட வந்து ஃப்ரைடேவே சொல்லிட்டாங்க, இப்படி உனக்கு வந்து ப்ரைஸ் இருக்குது, பிஹேவியருக்காக ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம், நல்லா இருக்கு.
இவ அன்னையிலேருந்து தூங்கவே இல்லை. லீவு முடிஞ்சாலுமே வந்து நான் ஸ்கூலுக்கு போகல, இன்னைக்கு லீவான்னு கேட்குற ஆளு சண்டே அன்னையிலேருந்தே ஆரம்பிச்சிட்டா. இன்னைக்கு ஸ்கூலாப்பா, இன்னைக்கு ஸ்கூலாப்பா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கே எந்திரிச்சு மேக்கப் போட்டு கிளம்பி, அவங்க தாத்தா வேற இன்னைக்கு புதுசா ஒயிட் ட்ரெஸ் ஒன்று ரெடி பண்ணி கொடுத்தாரு.
என்ன தொல்லை பண்ணி
அதை போட்டுட்டு அவங்க அண்ணனை கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு சொல்லி இன்னைக்கெல்லாம் எட்டரைக்கே கொண்டு ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துட்டேன். இந்த பிரைஸை வாங்கிட்டு வந்துட்டு அவ்வளோ சந்தோஷமா ஓடி வந்தா அவளுக்கே அவ்வளோ சந்தோஷம். அப்போ எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் நீங்கள் நினைச்சு பாருங்க. என்னுடைய சுவாசந்தாவை பாராட்டுறதுக்காக எல்லாரும் வந்து கண்டிப்பா லைக் போடுங்க, உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க எங்க சுவாசந்தாவுக்கு. அவனை பத்தி கண்டுக்காதீங்க, அவர் ஏற்கனவே ஹீரோ ஆயிட்டாரு. அதனால அது அவர் வந்து ஒரு பெரிய ஆளே கிடையாது. நமக்கு சுவாசந்தா தான் எப்பவும் முக்கியம். Bye, thank you for you are வாட்சிங் me video. Okay, bye.
Thamizhrasigan.